நாங்க லேட்டா அனௌன்ஸ் பண்ணாலும் லேட்டஸ்டா அனௌன்ஸ் பண்ணுவோமா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் Sri Lanka க்கான T twenty world cup ஸ்குவாடை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த ஸ்குவாட்ல நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஹசரங்கா தாங்க வந்து கேப்டனா வந்திருக்காரு. பாவம் இவர் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு மேட்ச கூட ஸ்கிப் பண்ணக்கூடாது, நான் தான் வந்து கேப்டனா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி பல கோக்குமாக்கு வேலை வந்து பண்ணி இவர் வந்து ஐசிசியே வந்து ஏமாத்தி ஐசிசியோட பேண்ட்ல இருந்து வெளியே வந்திருக்காரு. எப்படியோ வந்து இவர் வந்து கேப்டனா வந்துட்டாரு. உண்மையிலே ஸ்ரீலங்கன் cricket cricket டீமுக்கு ஹசரங்கா ஒரு முக்கியமான பிளேயருங்க. இவர் இல்லாம ஓடிஐ வேர்ல்டு கப்ல Sri Lanka ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க. அதனால ஹசரங்கா வந்து டீமை நல்லா லீட் பண்ணி கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதே சமயத்துல வைஸ் கேப்டனா வந்து அசலங்கா வந்து இருக்காரு. அசலங்காவும் சும்மா சொல்லக்கூடாது, மனுஷன் வந்து நிறைய மேட்ச்ல அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பேட்ஸ்மேன்ஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குசால் மெண்டிஸ் வந்து இருக்காரு. குசால் மெண்டிஸை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நல்ல பேட்ஸ்மேனுங்க. ஆனா எப்ப அவருக்கு வந்து கேப்டன்சி பொறுப்பு வந்து கொடுத்தாங்களோ அப்பவே வந்து வேர்ல்டு கப்ல குசால் மெண்டிஸ் வந்து சொதப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இந்த தடவை அவருக்கு கேப்டன்சி ப்ரெஷர் இதெல்லாம் இல்லாதனால இவர் வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது போக வந்து சமரவிக்ரமா வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஷனாக்கா வந்து இருக்காரு, தனஞ்சயா டிசில்வா வந்து இருக்காரு. இந்த தடவை வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல ஸ்டார்டிங்லேயே வந்து ஆங்கிலோ மேத்யூஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா போன தடவை ஓடிஐ வேர்ல்டு கப்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல மேத்யூஸை கொண்டு வராம கடைசியில தான் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து மேத்யூஸ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்ப இதுதாங்க Sri Lanka வோட பேட்டிங் ஆர்டரா வந்திருக்கு. ஆனா உண்மையிலே இந்த ஸ்குவாடை பார்க்கும்போது Sri Lanka பேட்டிங்ல விட பவுலிங்ல பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்க போறாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. ஏன்னா இந்த ஸ்குவாட்ல பவுலர்ஸ்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட குட்டி மலிங்க மத்தீசா பத்திரனா வந்து இருக்காரு. இது வந்து எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா மத்தீசா பத்திரனா வந்து இன்ஜுரி காரணமா சிஎஸ்கே காண்டி வந்து விளையாடல. இவருக்கு இதே மாதிரி இன்ஜுரி இருந்துச்சு அப்படின்னா இவர் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல விளையாடுறது டவுட் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுத்தும் விதமா மத்தீசா பத்திரனா வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து போட்டிருக்காங்க. இதனால ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு வந்து பயங்கர அட்வான்டேஜா வந்திருக்க போது. இது மட்டும் இல்லாம பத்திரனா மட்டும் இல்லாம நுவான் துஷாராவே வந்து போட்டிருக்காங்க. குட்டி மலிங்கா பொடி மலிங்கா ரெண்டு பேருமே இந்த ஸ்குவாட்ல வந்திருக்காங்க. உண்மையில இங்க நினைச்சு பாருங்க, ரெண்டு பேருமே ஒரு சரியான ஃபார்முக்கு வந்து டெத் ஓவர்ல இவங்க ரெண்டு பேரும் பவுலிங் போட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு பேட்ஸ்மேனுக்குனாலும் அள்ளு விட்டுரும். அந்த அளவுக்கு இவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பரா வந்திருக்கும். இது போக வந்து ஸ்பின்னர்ஸ்ல வந்து தீக்ஷனா வந்து இருக்காரு. அதுக்கப்புறம் துனித் வெல்லாலகே வந்திருக்காங்க. துனித் வெல்லாலகே வந்து இதுக்கு முன்னாடி ஆசியா கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவரோட கன்சிஸ்டன்சியை வந்து ப்ரூவ் பண்ணல. அதனால இந்த தடவை டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அவரும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போக பவுலர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரிசர்வ் பிளேயர்ஸ் லிஸ்ட்ல வந்து விஜயகாந்த் விஜயகாந்த் வந்து இருக்காரு. அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஒட்டு மொத்தத்துல வந்து பார்க்கும்போது Sri Lanka வோட பேட்டிங்கை விட பவுலிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி வந்து தெரியுது.
அதே சமயத்துல Sri Lanka வந்து நம்ம டி டுவெண்ட்டில குறைச்சு மதிப்பிடவே முடியாதுங்க. ஏன்னா ஓடிஐல கூட வந்து அவங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா டி டுவெண்ட்டில எப்பயுமே யாருமே எதிர்பாராத விதமா ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து Sri Lanka வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படிதான் போன ஆசியா கப்ல வந்து என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, Sri Lanka லாம் என்னப்பா பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா யாருமே அது எதிர்பாராத விதமா அசால்ட்டா வந்து Sri Lanka கப் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இந்த தடவை ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா Sri Lanka வந்து இந்த தடவை வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல சாதிக்க வாய்ப்பு இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் Sri Lanka என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.